திரு அண்ணாதுரை அமெரிக்கா சென்று திரும்பிய பின் கடும் நோய்வாய்ப்பட்டு இறுதியில் சென்னை அரசு பொது மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வந்தார். காமராஜர் அவ்வப்போது நேரில் சென்று பார்ப்பதும் அடிக்கடி தொலைபேசியில் டாக்டரிடம் அண்ணாதுரையின் உடல்நிலை பற்றி கேட்டறிவார். ஒரு நாள் அண்ணாதுரையை பார்க்க ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தார். உடல் மெலிந்து கண்கள் ஒளி இழந்து உணவை விழுங்கக்கூட முடியாமல் கிள்ளி கிள்ளி எடுத்து வாயில் போட்டு மிகுந்த சிரமத்துடன் விழுங்க முடியாமல் திணறினார் அண்ணா. இதை பார்த்த காமராஜருக்கு மனம் பொறுக்கவில்லை. அவர் உடம்புக்கு என்னன்னு இன்னும் கண்டுபிடிக்கலையா? ரொம்ப லட்சணமா இருக்கு. நீங்கள்லாம் நிறைய படிச்சது எதுக்கியான்னு. உங்களுக்குள்ள யார் முக்கியன்றது பெருசில்ல. இவர் யார் தெரியுமில்ல? சீஃப் மினிஸ்டர். இவரு தான் இப்ப முக்கியம். டாக்டர்ஸ் அவங்க அவங்களுக்கு உண்டான பொறுப்பை எடுத்துக்கிட்டு டீம் ஒர்க் பண்ணுங்க, கவனமா பாருங்கன்னு தானே சொல்றேன். கவர்மெண்ட்ல பண்ற மாதிரி பேப்பர்களை மேலையும் கீழையும் அனுப்பிட்டு இருக்காதீங்க. எதை செஞ்சா இவருக்கு நல்லதோ அதை உடனே செய்யுங்கன்னு. எது வேணுமோ அதை கேட்டு வாங்குங்க, தயங்காதீங்க, பயப்படாதீங்கன்னு என்று உரைக்க கட்டிடமே அதிர தன் கோபத்தையும் ஏமாற்றத்தையும் வெளிப்படுத்தினார். அதன் பின்னரே அண்ணாதுரையை அடையார் புற்றுநோய் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு அதற்கென உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டது. அமெரிக்கா நிபுணர்களின் சிகிச்சையும் பெறப்பட்டது. தனக்கு எதிரான கட்சி அமைத்தவர், தன்னுடைய அரசியல் சரிவுக்கு காரணமானவர், தன்னை ஏளனமாகவும் அவதூறாகவும் பேசியவர் என்றாலும் காமராஜரின் மனம் நொந்து துடித்தது. பகைவனுக்கும் அருள்வாய் பராபரமே என்ற பண்பு நிலவிய நாட்டின் தலைவர் அல்லவா? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள்.